ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி அறுபது பீட்டாவை ஒரு தொட்டியில் வளர்ப்பது சாத்தியமானதுன்னு சொல்லி பார்ப்போம். நான் நினைக்கவில்லை அறுபது பீட்டாவை ஒரு தொட்டியில் நான் வளர்ப்பேன்னு சொல்லி. காரணம் என்னென்னுச்சுன்னா எல்லாருக்கும் தெரியும், பீட்டாவை நாம் தனித்தனி தொட்டியில் தான் வளர்க்க வேணும், தனித்தனியாகத்தான் போட்டில் பண்ணி வைத்திருக்கணும்னு சொல்லி தெரி தெரியும். ஆனால் நான் ஒரு பீட்டாவை ப்ரீட் பண்ண ஆசைப்பட்டு அந்த பீட்டாவை ப்ரீட் பண்ணி அதோட குஞ்சுகள் எல்லாவற்றையும் ஒரே தொட்டியில் வளர்த்து வந்தேன். ஒரே தொட்டியில் வளர்த்து வருகிற பொழுது, அது வளர்ந்து வருகிற பொழுது எந்தவித பயிற்றும் எந்தவித சண்டைகளும் இல்லாமல் அது ஒரே தொட்டியில் முந்நூறு குஞ்சுகளுக்கிட்ட பொறித்து இப்போ அதில் ஒரு அறுபது குஞ்சுகளை தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சது. அந்த அறுபது குஞ்சுகளையும் ஒரே தொட்டியில் தான் நான் வளர்க்குறேன், இப்போவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதில் பொக்ஸ் பொக்ஸ்டைல் பிளான் போட்டதுனாலையும் அதுகளுக்குள்ள இடையிலையும் அவைகள் மறைந்து மறைந்து அறுபது வீட்டாக்களை ஒரே தொட்டியில் வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இந்த அறுபது வீட்டாக்களை நீங்களும் ஒரு தொட்டியில் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் இப்படி வளர்த்து பாருங்கள். வளர்ப்பதற்கு ஈஸியான முறை. ஆனால் ஒரு காரியம் மட்டும் செய்ய வேணும், வேறு வேறு இடத்திலிருந்து புது புது வீட்டாக்களை வாங்கி தனித்தனியாக சேர்க்க முடியாது. ஆனால் நீங்கள் அந்த வீட்டா உங்களிடத்திலே ஒரே தரத்தில் ஒரே சைஸான சிறு குஞ்சுகளை நாம், அதாவது சிறு பருவத்திலிருந்தே விட்டு, முட்டையிலிருந்து வெளிவந்த காலத்திலிருந்தே அந்த குஞ்சுகளை நாம் விட்டு ஒரே தொட்டியிலே வளர்த்தால் அறுபதல்ல அறுபதற்கு மேற்பட்ட பீட்டாக்களை நம்மால் வளர்க்க முடியும். ஆனால் அதற்கு சரியான சாப்பாடு சாப்பாடு முறைகளையும் சரியான விதத்திலே அதற்கான மறைந்திருக்கக்கூடியதான கைடிங்ஸ் பொருட்களையும் நாம் உருவாக்கி கொடுத்தால் இன்னும் அதிகமான பீட்டாக்களை நம்மளால் ஒரே தொட்டியில் வளர்க்க முடியும். சரியான விதத்தில் நாம் இதை வளர்த்தெடுப்பதற்கு மிக மிகவும் முக்கியமானது சாப்பாடு. வருகிற நாட்களிலும் எப்படி என்ன சாப்பாடு நான் இதற்கு கொடுத்தேன், எப்படி வளர்த்தேன் என்பதை நாம் வருகிற நாட்களில் வீடியோக்கள் பார்க்கலாம். ஆனால் அநேகம் பேர் சொல்லுகிறபடி பீட்டாக்களை நாம் ஒன்றாக வளர்க்க முடியாது தான். அது ஏனென்று சொன்னால் அது சண்டை பிடிக்கும், ஃபைட் பண்ணும். ஆனால் என்னிடத்தில் இருக்கிற இந்த பீட்டாக்கள் நான் சண்டை பிடித்து பார்த்ததில்லை, ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று முட்டியும் பார்த்ததில்லை. அறுபது பீட்டாக்கள் ஒரே தொட்டியில் நான் வளர்க்கிறேன். வளர்த்து பார்த்ததின் நிமித்தம் நான் கண்டு கொண்டதை மட்டுமே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.